வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ள மாகாண சபை தேர்தல் திருத்தச் சட்டம் மூலம் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தின் கருத்துக்கு கஜேந்திரகுமார் பதிலடி. தமிழர் பக்கம் திரும்பும் அனுர அரசாங்கம் அச்சத்தில் தென்னிலங்கை. இலங்கை அரசு ஊடகத்துடன் சீனா மேற்கொள்ளவுள்ள ஒப்பந்தம். அரசின் காணி அபகரிப்பு வர்த்தமானிக்கு எதிராக சட்ட நடவடிக்கை சுமந்திரன் வெளியிட்ட தகவல். புலிகள் தோற்கடிக்கப்படவில்லை, புலம்பி திரியும் நாமல். யாழில் சர்ச்சையை கிளப்பிய உணவகம் கண்டு கொள்ளாத யாழ் மாநகர சபை விடுக்கப்பட்ட கோரிக்கை. ஜேர்மன் செல்லும் ஜனாதிபதி அனுர காத்திருக்கும் சவால். கிண்ணியாவில் உப்பு உற்பத்தி பாதிப்பு. காணி அபகரிப்பில் தீவிரம் காட்டும் அரசு திணைக்களங்கள் தொடர்பில் பிரதமரின் கவனத்துக்கு கொண்டு வந்த ரவிகரன் எம்பி.
தொடர்வது விரிவான செய்திகள். மாகாண சபை தேர்தல் திருத்த சட்டத்தை திருத்துவது தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனால் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டுள்ள சட்டம் மூலம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டின் இரண்டாம் இலக்கு மாகாண சபை தேர்தல்கள் திருத்த சட்டத்தை திருத்தும் வகையில் தனிநபர் பிரேரணையாக இந்த சட்டமூலம் முன்வைக்கப்பட்டுள்ளது. கடந்த நாடாளுமன்றில் இவ்வாறானதொரு சட்டமூலத்தை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் முன்வைத்திருந்தார். இந்த நிலையில் தற்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் முன்வைத்துள்ள சட்டமூலம் அங்கீகரிக்கப்படுமாயின் உடனடியாக மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான சந்தர்ப்பம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு ஏற்படும் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமிழ் மக்களுக்கு சார்பாக செயற்பட்டு விடுவாரோ என்ற அச்சம் தென்னிலங்கையில் பரப்பப்படுகிறது என பொலிகண்டி வரையான மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் வேலன் சுவாமிகள் தெரிவித்தார்.
மேலும் அவர், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமிழ் மக்களுக்கு சார்பாக செயற்பட்டு விடுவாரோ என்ற அச்சம் தென்னிலங்கையில் பரப்பப்படுகின்றது. இதன் அடிப்படையிலேயே முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலின் பின்னணி கூட தெரியாமல் தேரர் ஒருவர் கருத்து வெளியிட்டிருப்பது வாயிலாக மிகவும் மோசமான ஒரு இனவாதத்தையும் மதவாதத்தையும் கக்கியிருக்கின்றார். ஆகவே இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். பௌத்த தேரர்கள், அஸ்கிரிய மல்வத்த பீடங்கள் இவ்வாறான தேரர்களின் கருத்துக்களை வன்மையாக கண்டிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார்.
இந்த அரசாங்கத்தை மக்கள் வீட்டுக்கு அனுப்புவார்கள் என பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி நான்காம் தேதிக்கு முன்னதாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு வாக்களித்த மக்களை அவர்களை வீட்டுக்கு அனுப்புவார்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தாம் கூறிய பல எதிர்வு கூறல்கள் பலித்துள்ளதாகவும் இந்த அரசாங்கம் விரைவில் வீட்டுக்கு போகும் என்ற எதிர்வு கூறலும் நிச்சயம் பலிக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கம் முன்னோக்கி செல்லக்கூடிய அரசாங்கமாக தென்படவில்லை என்றும் கூறியுள்ளார். அனுபவமற்ற இந்த அரசாங்கம் எவ்வித திட்டங்களும் இன்றி செயற்பட்டு வருவதாக குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த அரசாங்கத்தினால் ஆட்சி செய்ய முடியவில்லை என நாம் கூறவில்லை எனவும் அரசு அதிகாரிகள், மருத்துவர்கள், பொறியியலாளர்கள் மற்றும் புத்திஜீவிகள் கூறுகின்றார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். பாதாள உலக குழுக்களுடன் அரசியல்வாதிகளுக்கு தொடர்பு இருந்தால் அவர்கள் பற்றிய விவரங்களை அரசாங்கம் வெளியிட வேண்டும் என நளின் பண்டாரு தெரிவித்துள்ளார்.
இலங்கை அரச தொலைக்காட்சி கூட்டுத்தாபனத்துக்கும் சீன மக்கள் குடியரசின் சோக்கிங் ஒளிபரப்பு குழுவுக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தத்துக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
அதன்படி இரு நாடுகளுக்கும் இடையே நீண்ட கால நட்புறவு மற்றும் பரஸ்பர புரிதலை வளர்த்து ஒத்துழைப்பை வலுப்படுத்தி ஊடகத்துறையில் பயிற்சி வாய்ப்புகளை பரிமாறிக்கொள்ளும் நோக்கில் இந்த ஒப்பந்தம் முன்னெடுக்கப்பட உள்ளது. இதன் காரணமாகவே இலங்கை தொலைக்காட்சி கூட்டுத்தாபனத்துக்கும் சாங்பிங் ஒளிபரப்பு குழுமத்துக்கும் இடையே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் இலங்கைக்கும் சீன மக்கள் குடியரசுக்கும் இடையிலான நிகழ்ச்சி பரிமாற்றம், கற்றல் மற்றும் பயிற்சி வாய்ப்புகளை மேம்படுத்துதல், கூட்டு தொலைக்காட்சி நிகழ்ச்சி தயாரிப்பு மற்றும் சுற்றுலாத்துறைக்கான விளம்பரங்களை அணுகுவதற்கான வாய்ப்புகளை வழங்கும். எனவே சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சரால் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடுவதற்கான முன்மொழிவுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
காணி அபகரிப்பு நோக்கத்துடன் இருபத்தெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெளியிடப்பட்ட வர்த்தமானியை ரத்து செய்வது தொடர்பில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய கைவிரித்தமையால் நாளை ஞாயிற்றுக்கிழமை நில உரிமையாளர்களை சந்தித்து சட்ட நடவடிக்கைக்கு ஏற்பாடு செய்ய உள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார்.
அவர் மேலும் கூறுகையில், வடக்கில் தமிழர்களின் நில இருப்பை உறுதிப்படுத்த கடந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வெளியிடப்பட்ட வடக்கு மாகாணத்தில் வவுனியா தவிர்த்து நான்கு மாவட்டங்களில் ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ஏக்கர் காணியை அரச காணியாக சுவீகரிக்கும் அரசின் வர்த்தமானி அறிவிப்புக்கு எதிராக நாம் தொடர்ந்து ஆட்சேபனைகளை தெரிவித்திருந்தோம். மூன்று மாத காலத்தில் மக்கள் தமது காணிகளுக்கான ஆவணங்களை சமர்ப்பித்து உரித்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற அந்த நிலைப்பாட்டினை அரசு மீளப்பெற வேண்டும் என வலியுறுத்தினோம். இவ்வாறான நிலையில் அரசு காணி அமைச்சின் மூலம் ஒரு கடிதம் வெளியிட்ட போதும் அது சட்டவலுவற்றதாக பார்க்கப்படும். பிரதமர் நேற்று வெள்ளிக்கிழமை வடக்கு கிழக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்த போதும் ஒரு உறுதியான பதிலையோ அல்லது வர்த்தமானியை ரத்து செய்யும் நம்பிக்கையோ வழங்காதமையினால் நாம் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு தயாராக உள்ளோம். இதன் முதல் கட்டமாக நான்கு மாவட்டங்களிலும் அறிவிக்கப்பட்ட பிரதேசங்களின் நில உரித்தாளர்களுக்கு தேவையான இலவச சட்ட உதவிகளை வழங்கும் வகையில் அந்த இடங்களுக்கு சட்டத்தரணிகள் குழாம் நேரில் வருகை தரவுள்ளது.
இதற்கமைய நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு வெற்றிலைக்கேணி ரம்போ விளையாட்டுக் கழக மைதானத்தில் இந்த சட்ட உதவிகள் மற்றும் ஆலோசனைகள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதனால் அந்த பகுதி மக்கள் இதில் பங்கு கொள்ளலாம். இதே நேரம் ஏனைய மாவட்டங்களில் இடம்பெறும் பணிகள் தொடர்பில் பின்னர் அறிவிக்கப்படும் என்றார்.
புலிகள் அமைப்பு கருத்தியல் ரீதியில் இன்னும் தோற்கடிக்கப்படவில்லை என்பதாலேயே கனடாவில் இன அழிப்பு நினைவு தூவி அமைக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
இதேவேளை தமிழ் மக்களின் அபிலாஷைகள் என்பன வேறு, புலிகளின் அபிலாஷைகள் என்பன வேறு. இதை புரிந்து கொள்ள முடியாததால் தான் வடக்கில் பெரும் பின்னடைவை அரசாங்கம் சந்தித்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் தாம் புலிகளுடனேயே போர் செய்ததாகவும் தமிழ் மக்களுடன் அல்ல என தெரிவித்த நாமல் அது எப்படி இனவாதமாக மாறும் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். அதனைத் தொடர்ந்து அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், எமது புலனாய்வு பிரிவில் முஸ்லிம் அதிகாரிகள் உள்ளனர், விமானப்படையில் தமிழ் அதிகாரிகள் இருக்கின்றனர். போரை முடித்த பிறகு காவல்துறை மற்றும் இராணுவத்துக்கு தமிழ் இளைஞர்கள் இணைத்துக் கொள்ளப்பட்டனர். நாம் தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்களுடன் போரிடவில்லை, புலிகளுடன் தான் போரிட்டோம். ஆனால் தற்போதைய அரசாங்கம் ஒட்டுமொத்த தமிழர்களும் புலிகளுக்கு சமமானவர்களாக பார்ப்பதற்கு முற்படுகின்றது. இது தவறு. இந்த விடயத்தில் தான் இனவாதம் உள்ளது என்றார்.
பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை ரத்து செய்வதற்கும் நல்லிணக்கம் ஏற்படுத்துவதற்கும் போர்க்கால பொறுப்புக்கூறல் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எடுத்து வரும் நடவடிக்கைகள் குறித்து ஜேர்மன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கேள்விகளை தொடுப்பார் என கொழும்பு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
ஜெர்மனி பிற மேற்கத்திய சக்திகளுடன் சேர்ந்து நீண்ட காலமாக பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி வருகின்றது. ஜனாதிபதி அனுர எதிர்வருகின்ற ஜூன் பதினோராம் தேதி ஜெர்மனிக்கு செல்ல உள்ளார். இது நாட்டின் தலைவராக பொறுப்பேற்ற பிறகு அவர் மேற்கொள்ளும் நான்காவது அதிகாரப்பூர்வ விஜயமாகும். முன்னதாக அவர் இந்தியா, சீனா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகளுக்கு விஜயம் மேற்கொண்டிருக்கின்றார். தனது ஜெர்மன் பயணத்தின் போது வெளியுறவு அமைச்சர் போரிஸ் பிஸ்டோரியஸ், பாதுகாப்பு அமைச்சர் கேத்ரினா ரீச் ஆகியோருடன் பேச்சுவார்த்தை நடத்துவார். இருப்பினும் தற்போதைய அரசின் பிற அமைச்சரவை அமைச்சர்களுடனான சந்திப்புகள் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. முதலீடுகள் இலங்கை ஏற்றுமதிக்கான சந்தையாக உள்ள ஜெர்மனி திறமையான பணியாளர்களின் இடம்பெயர்வு மற்றும் தொழில் பயிற்சி போன்ற துறைகளில் மற்ற அமைச்சரவை அமைச்சர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த இந்த விஜயம் கதவை திறக்கும் என்று அறியப்படுகின்றது. ஜனாதிபதி அனுர ஜெர்மன் சான்சலர் பிரீட்ரிக் மெர்ஸையும் சந்திக்க மாட்டார். அதற்கு பதிலாக ஜனாதிபதி திசாநாயக்க தற்போது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளபடி ஜெர்மனியின் கூட்டாட்சி தலைவர் பிராங்க் வால்டர் ஸ்ட்ரைமீனை சந்திப்பார் என அந்த ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
கிளிநொச்சி பூநகரி பிரதேச சபைக்கு உட்பட்ட பகுதியில் சட்டவிரோத கடைகளை அகற்ற சென்ற பூநகரி பிரதேச சபை செயலாளர் உள்ளிட்ட அரச உத்தியோகத்தர்களின் கடமைகளுக்கு இடையூறு விளைவிக்கப்பட்டமை தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் மன்னார் பிரதான வீதியில் நாச்சிக்குடா சந்திக்கு அருகாமையில் உள்ள அரசு காணிக்குள் வியாழக்கிழமை இரவு அனுமதியற்ற முறையில் தற்காலிக கடைகள் கட்டப்பட்டுள்ளன. அவற்றில் சில இரும்பினால் ஒட்டப்பட்ட கடைகளாகவும் காணப்பட்டுள்ளன. இது தொடர்பில் தகவல் அறிந்த பிரதேச சபை செயலாளர், வருமான வரி பரிசோதகர் உள்ளிட்ட அரசு உத்தியோகஸ்தர்கள் குறித்த இடத்திற்கு சென்று அனுமதியற்ற கடைகளை உடனடியாக அகற்ற வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளனர். அத்துடன் அது தொடர்பிலான அறிவுறுத்தல்களையும் கடைகளில் ஒட்டியுள்ளனர். அதே நேரம் கும்பல் ஒன்று அரசு உத்தியோகத்தர்களின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்ததுடன் அவர்களை அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்டு அவர்களை காணொலி எடுத்துள்ளார்கள். அதேவேளை பூநகரி பிரதேச சபை எல்லைக்குள் சட்டவிரோத கட்டுமான பணிகள், அரசு காணிகளில் அத்துமீறிய செயற்பாடுகள் உள்ளிட்ட அனைத்து செயற்பாடுகளுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பூநகரி பிரதேச சபை செயலாளர் ரத்தினம் தயாபரன் தெரிவித்துள்ளார்.
அரசாங்கம் தங்களுக்கு நட்பான சமூக ஊடக தளங்களை பயன்படுத்தி கொழும்பு மாநகர சபையில் திசைகாட்டி அதிகாரத்தை கைப்பற்றியதாக கூறி போலி ஊடக நாடகத்தை நடத்தி வருவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சிகளை அச்சுறுத்தும் நோக்கில் நடத்தப்படும் இந்த ஊடக நாடகம் அரசாங்கம் எவ்வளவு பயப்படுகின்றது என்பதை காட்டுகின்றது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு மாநகர சபையின் பெயர்கள் கூட வர்த்தமானியில் வெளியிடப்படாத நிலையில் அரசாங்கம் எவ்வாறு அதிகாரத்தை நிறுவியுள்ளது என்று கூற முடியும் என்று கேள்வி எழுப்பிய ரஹ்மான், அங்கு யாருக்கு அதிகாரம் இருக்கும் என்பது வரும் இரண்டாம் தேதி நடத்தப்படும் தேர்தலில் தீர்மானிக்கப்படும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். கொழும்பு மாநகர சபையில் அதிகாரத்தை நிறுவுவதில் ஜனாதிபதியின் தலையீடு அவர்கள் எவ்வளவு பயப்படுகின்றார்கள் என்பதை காட்டுகின்றது என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கூறியுள்ளார். அத்தோடு கொழும்பில் அதிகாரத்தை நிறுவும் நோக்கில் சுயேட்சை குழுவின் பல உறுப்பினர்களும் எதிர்க்கட்சியுடன் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார்.
இந்த வருடம் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் அவ்வப்போது பெய்த கடும் மழை காரணமாக உப்பு செய்கையில் இன்னும் மேற்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டிருப்பதாக கிண்ணியா உப்பு உற்பத்தியாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
கிண்ணியா பிரதேசத்தில் வில்வெளி, கச்சக்குடி தீவு மற்றும் பொன்னவரந்தீவு ஆகிய பகுதிகளில் சுமார் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏக்கர் உப்பு வயல்கள் காணப்படுகின்றன. இங்கு மார்ச் மாதம் உப்பு செய்கையை ஆரம்பித்து மே மாதம் தொடக்கம் அக்டோபர் மாதம் இறுதி வரை உப்பு அறுவடை நடைபெறுவது வழக்கம். ஆனால் கடந்த இரு மாதங்களாக உப்பு உற்பத்தியை முன்னெடுப்பதற்காக மேற்கொண்ட அனைத்து முயற்சிகளும் மழை காரணமாக இன்று வரை கைகூட வைக்க முடியாத நிலையில் இருப்பதாக உப்பு உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். சீரற்ற காலநிலை காரணமாக தற்போது உப்பு வயல்களில் மழை நீர் தேங்கி நிற்கின்றது.
இதனால் அந்த நிலங்களிலிருந்து நன்னீர் செறிவை முழுமையாக இல்லாமல் செய்த பின்னரே உப்பு செய்கையை முன்னெடுக்க முடியும். இந்த நிலையில் உப்பு வயல் நிலங்களை சாதாரண நிலைக்கு கொண்டு வருவதற்கு இன்னும் இரண்டு மூன்று மாதங்கள் கூட எடுக்கலாம் என அச்சம் வெளியிட்டுள்ளனர். உப்பு வயல்களை நம்பி வாழும் சுமார் முன்னூறு குடும்பங்களின் வாழ்வாதாரங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாக கச்சக்கொடி தீவு சௌபாக்கிய உப்பு உற்பத்தியாளர் சங்கத்தின் செயலாளர் எம் ஏ சதாத் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இவர்கள் பாதிப்புகளை சந்திக்கின்ற போது அவர்களுக்கு நிவாரணங்களை வழங்க வேண்டும் என்றும் அவர் அரசாங்கத்திடம் கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளார்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் வனவள திணைக்களம், வன ஜீவராசிகள் திணைக்களம், தொல்லியல் திணைக்களம் உள்ளிட்ட அரசு திணைக்களங்கள் மக்களின் காணிகளை அபகரிப்பதில் தீவிரமாக செயற்பட்டு வருகின்றமை தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனால் பிரதமர் ஹரிணி அமரசூரியவின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது.
அதேவேளை முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஏசி ஃபார்ம், தண்டிமுறிப்பு, ஆண்டான்குளம் உள்ளிட்ட கிராமங்கள் இதுவரை மீள்குடியமர்த்தப்படாமல் காணப்படுகின்றமை தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினரால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதுடன் குறித்த கிராமங்களை உடனடியாக மீள குடியமர்த்துவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் பிரதமரிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் வலியுறுத்தி கேட்டார். பாராளுமன்ற கட்டட தொகுதியில் நேற்றைய தினம் பிரதமர் ஹரணி அமரசூரியவின் தலைமையில் வடபகுதிக்கான பிரச்சினைகள் குறித்து ஆராயும் கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் பங்கேற்று கருத்து தெரிவிக்கின்ற போது நாடாளுமன்ற உறுப்பினர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். குறித்த கலந்துரையாடலில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் மேலும் தெரிவிக்கையில், முல்லைத்தீவு மாவட்டத்திலே வனஜீவராசிகள் திணைக்களம், வனவள திணைக்களம், தொல்லியல் திணைக்களம் என்பன மக்களுக்கு உரித்தான பெருமளவான காணிகளை அபகரித்துள்ள நிலைமைகளை இதன் பொழுது பிரதமரின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அதோடு மக்கள் திருட்டு திணைக்களங்கள் என சுட்டிக்காட்டும் அளவுக்கு குறித்த திணைக்களங்களின் அபகரிப்பு நிலைமைகள் தீவிரமாக காணப்படுகின்றமை தொடர்பிலும் நாடாளுமன்ற உறுப்பினரால் எடுத்துக் கூறப்பட்டது. குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பாடு வனவள திணைக்களத்தினால் மாத்திரம் மக்களுக்குரிய இரண்டு லட்சம் ஏக்கருக்கும் மேற்பட்ட காணிகள் அபகரிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் இதன் பொழுது தெளிவுபடுத்தப்பட்டது. இதேவேளை முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒட்டுசுட்டான் பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்டு ஏசி ஃபார்ம் கிராமம், கரைத்துறைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்டு தண்ணி முறிப்பு, ஆண்டான்குளம் ஆகிய கிராமங்கள் இதுவரை மீள குடியமர்த்தப்படாமல் காணப்படுகின்றமை தொடர்பிலும் குறித்த கிராமங்கள் உடனடியாக மீள குடியமர்த்துவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் இதன் பொழுது உறுப்பினரால் பிரதமரிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இக்கிராமங்களை மீள குடியமர்த்த தவறினால் அப்பகுதிகளுக்குரிய மக்களுடன் இணைந்து குறித்த பகுதிகளை துப்புரவு செய்து அப்பகுதிகளில் மக்கள் தாமே மீள குடியமர வேண்டிய நிலை ஏற்படும் என நாடாளுமன்ற உறுப்பினரால் தெரிவிக்கப்பட்டதுடன் அவ்வாறான நிலை ஏற்படாத வகையில் குறித்த பகுதிகளை மீள குடியமர்த்துவது தொடர்பில் கவனம் செலுத்துமாறும் வலியுறுத்தி கேட்டுக் கொண்டிருக்கின்றார்.
இத்துடன் Jaffna Gallery-யின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.